ஒவ்வொரு மனிதனும் ஞானத்தை பெற முடியும். இந்த ஞானம் பெறுவது நல்ல முறையான பயிற்சியும், நம்முடைய வாழ்க்கையை முறைப்படுத்தி வாழ்வதும், இந்த சமூகத்துக்கு சமமாக இருப்பதும், ஒற்றுமையோடு வாழ்வதும், இந்த இயற்கைக்கு உறுதுணையாக இருப்பதும் தான் ஆன்மீகம். அதனால் ஆன்மீகத்தில் எப்பயுமே நம்ம முழு வளர்ச்சியை பெற வேண்டும் என்றால், ஞானம் பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா அருளை தேடி நீங்கள் கட்டாயம் நம்ம போகணும். இந்த அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா கிரியா மூலமாகத்தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் எல்லா விதமான சக்தி உங்களுக்குள்ளே கிடைக்கும். அப்போ எல்லாருமே ஞானம் பெறக்கூடிய சக்தி உண்டு. அப்போ ஞானத்தை சேர்த்துட்டா நம்ம குடும்பத்தோடு வாழ முடியுமானா நிச்சயமாக வாழலாம். அதுக்கு எந்த ஒரு இடையூறு தடைகளும் கிடையாது. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ஞானம் எல்லாருக்கும் கிடைக்கும், அற்புதமாக அடைய முடியும். ஒவ்வொருவரும் இந்த பேரறிவை வளர்த்து கொள்ளும் பொழுது அறிவு மூலமாக ஞானத்தை பெறலாம். அப்போ இந்த அறிவை பெறலாம்னு சொல்லும்போது அந்த அறிவுக்கு யோகத்தை பெற்றால் மட்டுமே அறிவு பெற முடியும்.